மொழிகள் தொடர்பான சட்டத்திருத்தங்கள் பற்றி பார்க்கலாம். நீங்கள் சட்டத்திருத்தங்கள் படிக்கிறப்ப நிறைய இருக்குது இல்லையா? ஒரு 100க்கு மேலே சட்டத்திருத்தங்கள் இருக்குது. அதில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு குழப்பாமல் இருக்கிறதுக்காக இந்த அட்டவணைகள் சம்மந்தப்பட்ட சட்டத்திருத்தங்கள் தனியாக, பகுதிகள் சம்மந்தப்பட்ட சட்டத்திருத்தங்கள் தனியாக, அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறோம் இல்லையா, மொழிகள் சம்மந்தப்பட்ட வந்து சட்டத்திருத்தங்கள் தனியாகவும், இந்த மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் அது சம்மந்தப்பட்ட சட்டத்திருத்தங்கள் தனியாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். நம்ம இப்போ இதை பார்க்கலாம். 21வது சட்ட திருத்தத்தின் மூலமாக சிந்தி மொழி, அதாவது 15வது மொழியாக இது வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. சிந்தி மொழி வந்துட்டு 1967ல் 21வது சட்டத்திருத்தத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டிருக்கு 8வது அட்டவணையில். அடுத்து 71வது சட்டத்திருத்தம் 1992ல் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதன் மூலமாக கொங்கினி, மணிப்பூரி, நேபாளி இந்த மொழிகள்லாம் வந்துட்டு 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த கொங்கினி வந்துட்டு 16வது மொழியாகவும், மணிப்பூரி 17வது மொழியாகவும், நேபாளி 18வது மொழியாகவும் சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து 92வது சட்ட திருத்தம் 2003ல் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதன் மூலமாக போடா, டோங்கிரி, சாந்திலி, மைதிலி இந்த மொழிகள்லாம் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அதே தான் இது வந்து 19வது மொழியாக சேர்க்கப்பட்டிருக்கு. டோங்கிரி வந்து 20வது மொழியாக சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த சாந்திலி 21வது மொழியாகவும், மைதிலி வந்துட்டு 22வது மொழியாகவும் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 96வது சட்ட திருத்தம் வந்து 2011ல் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒடியா அப்படிங்கிற மொழி வந்துட்டு ஒரியா அப்படின்னு வந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு.